வாழ்க்கையில் முன்னேறதுக்கு பல முயற்சிகளை செய்தும் பெரிதாக மாற்றமோ ஏற்றமோ நடக்கவே இல்லை அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிறவங்க வாங்க அதை எப்படி சரி செய்யலான்னு பார்க்கலாம். எல்லாருமே அவர்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் நல்ல முறையில் வாழணும்னு சொல்லிட்டு தான் பல முயற்சிகளை செய்கிறோம். அப்படி செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைகிறதும் இல்லை, எல்லா முயற்சிகளுமே தோல்வி அடைகிறதும் இல்லை. இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டேவும் இருக்குது. அதனுடைய அடிப்படை சாராம்சமும் அதுதான், பிரபஞ்சத்தின் சுழற்சி முறை. இந்த பிரபஞ்சத்தில் இருள் நிரந்தரமானதும் இல்லை, பகல் நிரந்தரமானதும் இல்லை. அந்த மாதிரி தான் வெயிலும் சில காலம், மழையும் சில காலம். அப்படிதான் மனிதனுடைய வாழ்க்கையும். மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஏற்றமும் கொஞ்ச நாள் தான், இரக்கமும் கொஞ்ச நாள் தான். ஒருவருடைய வாழ்க்கை சீராக மகிழ்ச்சியானதாகவே இருந்ததா இல்லை. சில பேர்கிட்ட நம்ம கேட்டிருப்போம், சிலரும் நம்மக்கிட்ட கேட்டிருப்பாங்க, உனக்கு என்னப்பா நல்லா தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவரவருடைய வாழ்க்கை முறை அவரவருடைய செயல்பாடுகளுக்கு தகுந்தாற் போலத்தான் மகிழ்ச்சியோ கவலையோ அமையும். ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் நீண்ட காலமாக இருக்கும், ஒரு சிலருக்கு பிரச்சனை சில காலம் மட்டுமே இருக்கும். ஒருவருடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் எவ்வளோ நாள் நீடிக்குது அப்படிங்கிறது அவரவருடைய மனநிலையை பொறுத்தது தான். அதிகமாக பிரச்சனையை சந்திக்கக்கூடியவர்கள் இல்லை பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதிலேயே சிக்கி மேலும் மேலும் கவலைப்பட்டு இருக்கிறவங்க ஒரே விஷயத்தை மட்டும் ஆணித்தரமாக நம்பணும். இந்த பிரபஞ்சம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கக்கூடிய இதுவும் கடந்து போகும், எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது தான். பிரச்சனையை பிரச்சனையை மட்டுமே பார்க்காம அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத யோசித்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக வெளியில் வந்துடலாம். அதற்கான முதல் மனநிலை தான் இதுவும் கடந்து போகும், எதுவும் நிரந்தரம் அல்ல.